இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் திருவசனம். மரத்திலே தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று எழுதியுள்ளவாறு நமக்காக கிறிஸ்து சாபத்துக்கு உள்ளாகி நம்மை சட்டத்தின் சாபத்தினின்று மீட்டுக் கொண்டார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசுவின் வார்த்தைகளை தினமும் ஆவலாய் கேட்கின்ற நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். அவருடைய வார்த்தைகளை கேட்பது, உளமாற தியானிப்பது, அதன்படி வாழ முயற்சிப்பது எண்ணிலடங்கா ஆசிர்வாதங்களை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். சில சமயங்களில் சிலர் கூறுவதுண்டு, என்னதான் நான் பாவம் செய்தேனோ, இந்த கஷ்டம் விடாமல் என்னை, எங்கள் குடும்பத்தை, என் பிள்ளைகளை தொடர்ந்து கொண்டே வருகின்றது. இதிலிருந்து, இந்த சாபத்திலிருந்து எப்போதுதான் விமோச்சனம் கிடைக்குமோ என்று நினைப்பதுண்டு நாம். விவிலியமும் சாபம் என்ற ஒன்றை பற்றி விளக்கமாக கூறுகின்றது. அப்படியானால் சாபம் என்ற ஒன்று இருப்பது உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆசிர்வாதம் என்பதாக ஒன்று இருக்கும் பட்சத்தில் அதற்கு எதிர்மறையான சாபம் என்பதும் இருந்துதானே ஆக வேண்டும். ஆனால் அப்படியாக எதையேனும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உணர்ந்தாலோ, இதனால்தான் நம் குடும்பத்தில் தொடர்ச்சியாக இப்படி நடக்கின்றதோ என்று உங்கள் மனதில் தோன்றினாலும் அதை நினைத்து அழாமல் பயப்படாமல் எங்கேயும் சென்று பணத்தை விரயம் செய்யாமல் நம் தந்தையாம் இயேசுவிடம் அறிக்கையிட்டு மன்றாடி உபவாசித்து ஜெபியுங்கள். அந்த காலத்தில் ஒரு மனிதன் சிலுவை மரத்திலே தொங்கவிடப்பட்டால் அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாக கருதப்பட்டனர். அப்படிப்பட்ட சபிக்கப்பட்ட மரத்தில்தான் நம் இயேசு கழுவேற்றப்பட்டார். அது எதற்கு அடையாளம் தெரியுமா? இயேசு நமக்காக நம் சாபத்தை இயேசு ஏற்றுக்கொண்டு அதன் வழியாக நம்மை சாபத்தினின்று மீட்டுக் கொண்டார். இவை எல்லாம் நடந்தேறிவிட்டது.
தன் பிள்ளைகளை வாழ்வடைய செய்ய இதற்காகத்தானே சாபமானார் நம் இயேசு. இனி ஏன் கவலை உங்களுக்கு? ஏன் பாரம் உங்கள் மனதில்? எனக்காக சாபமான இயேசுவே, எங்கள் வாழ்க்கையில், வேலையில், குழந்தை இல்லாமல் இருக்கும் தம்பதியர் மத்தியில், வாழ்வில் வளம் இல்லாமல் இருக்கும் குடும்பத்தில், இழப்புகள் இருக்கும் இடத்தில் இது போன்ற சாபங்களை எல்லாம் மாற்றி உமது மகிமையின் நிமித்தம் நாங்கள் வாழ்வு பெற செய்தருளும் இயேசுவே என்று மன்றாடி ஜெபித்து பாருங்கள். எல்லா பாவ சாப கட்டுகளும் தெரிப்படும். மகிழ்ச்சி, அற்புதம் உங்கள் வாழ்வில் நடக்கும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களுக்காக சிலுவை மரத்திலே தொங்கி எங்கள் சாபங்களை நீர் ஏற்றுக்கொண்டீரே, உம்மை நன்றியோடு நினைக்கின்றோம். எங்கள் வாழ்வில் சாபத்தினால் வரக்கூடிய நோய், இழப்பு, அவமானங்கள், டிப்ரெஷன், பொருளாதார மந்தநிலை, கடன் எல்லாவற்றையும் மாற்றியருளும். அவற்றை ஆசிர்வாதமாக மாற்றித் தரும்படி உம்மிடம் மன்றாடி ஜெபிக்கின்றோம் தேவனே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.